வணக்கம். இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை மலைக்கோட்டை தர்மா. இன்று இந்த தீபாவளிக்கு திருநாள் அன்று மாரி செல்வராஜ் அவருடைய திரைக்காவியத்தை தமிழகமெங்கும் திரையிடப்பட்டுள்ளது. இதனால் சில இளைஞர்களிடம் அது தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. மாரி செல்வராஜ் திரைப்படம் இதுவரைக்கும் மாரி செல்வராஜ்ங்கிறது வந்து ஒரு ஜாதி படத்தை எடுத்து ஒரு மையமா வச்சு அவர் பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னாரு. அது வேற கதை. ஆனா இந்த படத்தை பார்த்தா மாரி செல்வராஜா எல்லா பேத்துக்கும் பிடிக்கும். அவருக்கு தெரிஞ்ச கதையை வந்து எடுத்திருக்காரு இந்த திரைப்படத்துல. இந்த திரைப்படத்துல வந்து பார்க்கும்போது பைசன் என்ற திரைப்படம், இதுல வந்து விக்ரமுடைய நடிகர் விக்ரமுடைய மகன் அவர் நடிச்சிருக்காரு. அவர் அதுக்கு முன்னாடி நடிச்சிருந்தாரு. அந்த படம் ஒரு இதை போனாலும் இந்த படம் வந்து அவருக்கு அப்பாவுக்கு எப்படி படங்கள் எத்தனையோ படங்கள் வந்து சொல்ற மாதிரி இருக்கும். இந்த துருவ விக்ரமுக்கு இந்த திரைப்படம் இந்த முழுக்க முழுக்க இந்த திரைப்படத்துல மாரி செல்வராஜ் சொல்ல வர என்ன பாயிண்ட் அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து ஒரு கபடி பிளேயர், ஒரு சாதாரண ஒரு ஏழை, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட நம்ம சொல்ல முடியாது, ஒரு சாதாரண ஒரு அன்னாட கூலி வேலை செய்கின்ற ஒரு இளைஞனோட ஒரு குடும்பத்தோட அந்த கதை. அந்த கதைக்கு மையமாக அவர் வந்து சுத்தி உள்ள அந்த தூத்துக்குடி மாவட்டத்துல நடக்கின்ற சுத்தி உள்ள நடக்கின்ற பிரச்சனைகளை அதை சைட்ல வந்து அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அது வந்து அவருக்கு தெரிஞ்ச அளவு பண்ணியிருக்கிறாரு. இதுல வந்து உற்று கவனிச்சா இதுல தவறுகளும் உண்டு. ஆனா ஏதோ இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு விஷயத்த அவர் செஞ்சிருக்கிறாரு. அதே போல அந்த படத்துல முழுக்க முழுக்க கதை என்னன்னா, ஒரு மகன் இப்படி ஒரு கலவர பூமியில், தமிழகத்துல எல்லா இடத்துலயும் எடுத்துக்கோங்க, கலவர பூமி தான் தமிழகத்துல. இன்னைக்கு இளைஞர்கள் மது, கஞ்சா, ஹிரண் சுகரு, எத்தனையோ போதை மயக்கத்துல இன்னைக்கு வந்து இளைஞர்கள் சென்றுட்டாங்க. அந்த இளைஞரை வந்து தவறான பாதையில் போகக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய தகப்பனார் தன் பிள்ளைக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவனுடைய பாதையில் கபடி பிள்ளையராக அவன் உருவாடுகிறார். அதுக்காண்டி அப்பா வந்து மகனுக்காண்டி வந்து கத்தி எடுத்து பாதுகாப்பா இருந்து அவன் படும் அவனுடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காண்டி அந்த கபடி பிளேயர் வந்து இதுதான் கதை. ஒரு தகப்பனுக்கும் ஒரு அப்பாவுக்குள்ளோட படம் தான் அந்த படம். இதுல ஐயா பசுபதி பாண்டியன் அவரை வந்து ஒரு சித்தர், அவரை வந்து ஒரு கேரக்டர் மாதிரி கொண்டு வராங்க. அது பேரு மாறினாலும் இங்கிட்டு ஐயா சுபாஷ் இது நம்ம வெங்கடேச பண்ணையார், சுபாஷ் பண்ணையாரோட அண்ணன் வெங்கடேச பண்ணையார். இந்த ரெண்டு பேர்த்தோட கதையும் அதுல வருது. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு ஜாயிண்ட் இல்ல. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஐயா பசுபதி பாண்டியனும் சுபாஷ் பண்ணையாருடைய கதைகளை வந்து ரெண்டுக்குமே ஜாயிண்ட் இல்லாம இது நடுவுல இந்த ஒரு இளைஞனை, ஒரு ஏழை இளைஞனை அவனை ஊக்குவிக்கும் விதமாக அவனுக்குள்ள நடக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு வந்து ரெண்டு பேருமே ஆதரவா வராங்க. இந்த ரெண்டு பேரும் துருவ விக்ரமுக்கு வந்து ரெண்டு பேருமே ஆதரவா வராங்க. இத்தனை சமுதாயங்கள் அவங்களுடைய திறமைகளை வந்து ஒரு ஒரு இளைஞனோட திறமைகளை ஒண்ணுக்கு அவனுடைய திறமைகளை வெளியில கொண்டு வரணும்னா இத்தனை சமுதாயங்கள் ஒண்ணு சேர்ந்துதான் ஒன்னா கொண்டு வரும். ஒருத்த சமுதாயத்தினால கொண்டு வர முடியாதுன்னு ஒரு முக்காவா கொடுத்திருக்காரு. அது மாரி செல்வராஜுடைய. அதுக்கு நாங்க வந்து இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை சார்பாக மனதார நாங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இந்த படத்துல வந்து அமீர் ஐயா பசுபதி பாண்டியன் மாதிரியே வாழ்ந்திருக்காரு. நான் வந்து அவர் கூட சில அவருடைய வந்து ஒரு 6-7 வருடமாக நான் அவர் கூட திண்டுக்கல் மாவட்டத்துல நான் வந்து அவர் கூட பயணம் செஞ்சிருக்கேன். எங்களுடைய இந்து மக்கள் கட்சி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு சிறப்பு அழைப்பாளரை நாங்க கூட்டி வந்திருக்கோம் ஐயா பசுபதி பாண்டியன். எங்களுக்கு வந்து வெங்கடேச பண்ணையாரு எங்களுக்கு வந்து எந்த இதுவும் வந்து அவரை எங்களுக்கு வந்து எந்த தொடர்பும் கிடையாது. சுபாஷ் பண்ணையாருக்கிட்ட எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வாழ்ந்த எங்கள் பசுபதி பாண்டியன் ஐயாவுடைய வரலாறு இருக்கு. இதை ஒட்டுமொத்த தமிழின இளைஞர்கள் அனைத்து பேருமே இந்த படத்தை திரைப்படத்தை வந்து பார்த்து இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்லாம, இதுல முக்கியமான கதை இன்னொரு கதை, இது இப்படி இந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு இந்த பிரச்சனை, இந்த ஜாதி பிரச்சனை, வெட்டு குத்து கொலைகள், அது ஒரு பக்கம். அது அவங்களுக்கு ஒரு நியாயமா பட்டாலும் சரி தவறா பட்டாலும் சரி, காவல்துறையின் அடக்குமுறையில ஒரு என்கவுண்டர் ஆனாலும் சரி, சிறைக்கு சென்றாலும் சரி, இதெல்லாம் வேற. ஆனா ஒரு இளைஞனை நல்பாதையில் ஏற்படுத்தி எதுலையும் நீங்க சிக்காம, போதை, மது, பெண்கள், ஒரு பெண்ணை இப்ப லவ் பண்றோம்ல, அந்த இதுல கூட சிக்காம அதையும் தாண்டி நீ போய் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தோட கதை. அதுல முக்கியமா இன்னொரு விஷயம், இந்த மாரி செல்வராஜ் வந்து மும்மொழியை கத்துக்கன்னு சொல்லி நாங்க இந்து மக்களுக்கு சத்திரியர்கள் பேரவை சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்துல மும்மொழி கல்வி திட்டத்தை இருக்கு. இந்த மும்மொழி கல்வி திட்டத்தை இதை வந்து இந்த மக்கள்கள் ஏற்று தமிழக அரசு அது வழிமுறைப்படுத்தணும். உதாரணத்துக்கு பாத்துங்க, இந்த கபடி பிளேயரு இவர் எங்க சரி, இவர் ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துல வாழ்ந்து தமிழ்நாடு போர்ட்ஸ்ல விளையாண்டு அடுத்து இந்தியாவுக்கு போறாரு. அப்ப இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி தேவைப்படுது.
அந்த இடத்துல ஆங்கிலம் தேவைப்படுது, என்ன தெரிந்தாலும் ஹிந்தி தேவைப்படுது. உடனே அதுல தமிழ் சொல் போடுறாரு. அப்ப வந்து இளைஞர்களை வந்து ஹிந்தி கத்துக்க சொல்றாரா மாரி செல்வராஜ்? இதை அவர் வந்து உண்மையா தெரிவிச்சுக்கணும். குறிப்பிட்ட இது மாதிரி இவர் கபடி பிளேயர் மட்டும் கிடையாது, உண்மையான லாரி ஓட்டுநர்ல இருந்து நம்முடைய தமிழகத்திலிருந்து சென்று செல்லும் இளைஞர்கள் மும்பை, டெல்லி, ஆக்ரா இந்த இடத்துக்கெல்லாம் சொல்ல போகும்போது இந்த மொழி வந்து அவர்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த திரைப்படத்துல விருது வாங்கும் போது அர்ஜுனா விருது வாங்குறாரு அந்த கபடி பிளேயரு, அவரு மல்லத்தி கணேசன், அந்த கணேசன் வாங்குறாரு. அதுல முக்கியமா அதுல பாத்தீங்கன்னா அர்ஜுன் மாதிரி அந்த வில்லு, அந்த சிலையை வந்து அவங்க பரிசளிக்கிறாங்க. அதை வந்து லாஸ்ட் அவர் குறிப்பிட்ட லெவல்ல சொல்றாரு. அந்த படத்துல ஒரு சிறு தவறுகள், உதாரணத்துக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, நமக்குள்ள இங்க அடிச்சுக்கிறோமே அது போலதான் இந்தியா பாகிஸ்தான் நமக்குள்ள அடிச்சுக்கிறது வேற, நம்ம தொப்புள் கொடி கூட உறவுக்குள்ள அடிச்சுக்கிறது வேற. ஆனா பாகிஸ்தானும் இந்தியாவும் அடித்துக் கொள்வது வேற. அந்த வரலாறுகளை மாரி செல்வராஜ் அதை வந்து மக்களுக்கு வெளிப்படையாக அதை காட்டணும். அதுல சில கருத்துக்கள் இருக்கு. அந்த கருத்துக்கள் இருக்கும்போது அந்த கருத்துக்களை என்னத்தை சொல்றது, அதனால இருக்கு. மீண்டும் அந்த தவறுகளை செய்யாம இந்த பாரத தேசத்துக்காக, இந்த இந்திய தேசத்துக்காக ஒட்டுமொத்த இளைஞரை நல்வழிப்படுத்த மாரி செல்வராஜ் ஜாதி என்றது போகாமல் தமிழன் கலாச்சாரத்திற்காக அவருக்காக நாங்கள் இந்து மக்கள் கட்சி சத்திரியர்கள் பேரவை சார்பாக தமிழ்நாடு முழுக்க இத்திரைப்படம் வெற்றியடைய நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்று இதன் வாயில் தெரிவித்துக் கொள்கிறேன்.